குறை ஒன்றும் இல்லை. குறை ஒன்றும் இல்லை சிறுகதை. ராஜாராமன் மேசையில் அமர்ந்து மும்முரமாக மவுசை நகர்த்திக் கொண்டிருக்க பாக்கியம் தட்டில் இருந்த தன் மகனுக்கு பிடித்த உருளைக்கிழங்கு போண்டாவை எடுத்து அவன் வாயில் திணித்தாள். அம்மா போதும்மா, நீ சாப்பிடு என்றான் ராஜாராமன். சரி சரி, சீக்கிரம் கிளம்பு, சவிதா வீட்டுக்கு போக நேரமாச்சு பாரேன் என்றபடி உள்ளே சென்ற பாக்கியம் பழைய நினைவுகளில் சில நிமிடங்கள் ஆழ்ந்தாள். பாக்கியத்தின் கணவன் சாமிநாதன் நடத்திய அச்சு பதிப்பகம் மிகவும் நஷ்டத்தில் ஓடிய காலங்கள் நினைவுக்கு வந்தது. அப்போதெல்லாம் சிறுவனாக இருந்த ராஜாராமனுக்கு நல்ல வயிறார உணவு கூட வழங்க முடியாத நிலையெண்ணி தினமும் வேதனைப்படுவர் அவன் பெற்றோர். ஒரு நாள் விபத்தில் சாமிநாதன் இறந்துவிட அவனுடைய அச்சு பதிப்பகத்தை வந்த விலைக்கு விற்ற காசும் தீர்ந்துவிட செய்வது அறியாமல் கலங்கினாள் பாக்கியம். பின்பு வீட்டில் கிரைண்டரில் இட்லிக்கு மாவு அரைத்து கடை உரைகளில் அடைத்து தெரிந்த மளிகை கடைக்காரரிடம் விற்று காசும் போதாமல் இருக்க மேற்கொண்டு ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்த்து எப்படியோ மகனை படிக்க வைத்து கரை சேர்த்தாள் பாக்கியம். எவருடைய ஆதரவும் எதிர்பார்க்காமல் வைராக்கியமாக வாழ்ந்த பாக்கியத்துடன் அக்கம் பக்கத்தார் மிகவும் பாசத்துடனும் மரியாதையுடனும் பழகினர். பிறகு பள்ளிப்படிப்பை முடித்த தன் மகனை பொறியியல் கல்லூரியில் சேர்க்க அவள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. இப்போது படிப்பு முடித்து ஒரு கணினி நிறுவனத்தில் சேர்ந்த ராஜாராமன் தான் படிக்கும்போது தனக்கு படிப்பில் உதவியாக இருந்த சவிதா என்ற பெண்ணை விரும்புவதாகவும் கூற தாயும் மகனுமாக அவள் வீட்டுக்கு பெண் கேட்க கிளம்பினர். துணைக்கு அக்கம் பக்கத்தினர் சிலரையும் அழைத்து கொண்டாள் பாக்கியம். அதெல்லாம் எங்களுக்கு ஒத்து வராதுமா, தப்பா நினைக்காதீங்க, அது அது சரிப்படாது, அவ்வளவுதான் என்று கராராக பேசிய சவிதா தகப்பனார் பேச்சுக்கு மவுனித்தனர் மற்றவர். வருத்தத்துடன் வீடு வந்து சேர்ந்து என்ன செய்வதென்று யோசித்து கொண்டிருக்க திடீரென்று தன் தாயின் சம்மதத்துடன் கைப்பெட்டியுடன் சுவர் ஏறி குதித்து பாக்கியத்தின் வீட்டுக்கு வந்துவிட்டாள் சவிதா. அதிர்ந்து போயினர் அம்மாவும் பிள்ளையும். பின்பு சுதாரித்து கொண்டு தங்கள் மீது நம்பிக்கை கொண்ட நாலைந்து பேரை மட்டும் அழைத்து கொண்டு அடுத்த நாள் அதிகாலையில் ஒரு கோவிலில் இருவருக்கும் அவசரமாக திருமணத்தை முடித்த பாக்கியம் உடனே இருவார விடுப்பு எடுக்க வைத்து மகனை மருமகளோடு வெளியூருக்கு அனுப்பி வைத்த பின்புதான் படபடப்பு குறைந்தது. சவிதாவின் அண்ணன் ஒருபுறம் காவல் துறையினரின் துணையோடு துரத்த, மறுபுறம் அவள் தந்தை அடியாட்களுடன் வர சினிமாவில் வருவது போல் திக் திக் திகிலோடு தான் எப்படி அதை முடித்தோம் என்று பாக்கியத்துக்கு வியப்பாக இருந்தது. எல்லாம் ஸ்ரீ முருகப்பெருமானின் அருள்தான் என்று மனமுருகினாள். சில மாதங்கள் கழித்து ஒரு வழியாக சமாதானமான சவிதாவின் பெற்றோர் வந்து அவளுக்கான நகைகள், பாத்திரம் முதலான பொருட்களை கொடுத்து வீட்டை நிரப்பிவிட்டு சென்றனர்.
நாட்கள் நகர தன் மகனின் நடத்தையில் சற்றே மாற்றம் உணர்ந்தாள் பாக்யம். சரியாக முகம் கொடுத்து பேசாமல் நழுவினான் ராஜாராமன். பின்பு சவிதா ஒரு நாள் ராஜாராமனுக்கு வேலை மாற்றம் வந்திருப்பதாகவும் அந்த ஊரில் ஏற்கனவே இருக்கும் தன் அண்ணன் குடும்பத்தார் தனக்கு ஆதரவு தருவர் என்றும் கூறியபோது அதை கூட தன் மகன் ஏன் தன்னிடம் கூறவில்லை என்று கேட்க நினைத்து கேட்காமல் விட்டுவிட்டாள் பாக்யம். பாக்யத்தை நாலாயிரம் ரூபாய் வாடகையில் ஒரு வீட்டில் குடிவைத்துவிட்டு இருவரும் சென்றதுடன் சரி, அடிக்கடி வந்து பார்ப்பது கூட குறைந்து விட்டது. பேரன் பிறந்தபோதும் வந்து பாக்யத்துடன் தங்கி சென்றார்களே தவிர இதுவரை தன்னோடு வந்து இருக்கச் சொல்லி மருமகள் கூறாவிட்டாலும் தன் மகன் ராஜாராமன் கூறாதது பாக்யத்தின் மனதில் முள்ளாய் குத்தியது. ஒரு நாள் அலைபேசி அலறியது. சவிதா தான் அழைத்தாள். அத்தை நல்லா இருக்கீங்களா என்றாள். இருக்கேன் சவிதா, நீங்கள்லாம் சௌக்கியமா என்றாள் பாக்யம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு என்றாள் சவிதா. சொல்லுமா என்றாள் பாக்யம். ராஜாராமன் அமெரிக்கா போயிட்டு வந்தப்புறம் ப்ரமோஷன் ஆயிருச்சு. இருந்தாலும் இங்கே வாடகை கொடுத்து முடிவாகலை. அதனால் என் அண்ணன் வீட்டுக்கு பக்கத்தில் நாங்களும் ஒரு வீடு வாங்கலாம்னு முடிவு பண்ணி என்றாள் சவிதா. அப்படியா, நல்லது நல்லது, நல்ல வீடா, நானும் வந்து பார்க்குறேன். அப்படியே பேரனையும் பார்க்கணும். உங்கள் பெற்றோரையும் கலந்து வீடு வாங்கலாம், சரிதானே என்றாள் பாக்யம். இல்லை அத்தை, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. என் பெற்றோர் ஒரு மாசமாக இங்கே தான் இருக்காங்க. எண்பது லட்சம் ரூபாய் வீட்டுக்கு பணம் திரட்டி போதாதுன்னு அப்பா தான் அலைஞ்சு இப்போ எல்லாம் ஆச்சு. இப்போ புது வீட்டில் இருந்து தான் பேசுகிறேன். போன வாரம் நல்ல நாள்னு பையனை கூட ஸ்கூலில் சேர்த்துட்டோம். உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடணும்னு தான். சரி அத்தை, வச்சிரட்டுமா? போனை வைத்து விட்டாள் சவிதா. பாக்யத்துக்கு மயக்கம் வரும்போல் இருந்தது. மிகுந்த வேதனையுடன் நெஞ்சை பிடித்தவாறே சோபாவில் சரிந்தாள். எவ்வளவோ நடந்தும் தன்னிடம் ஒரு வார்த்தை பேசாமல் தன்னை அழைக்காமல் எப்படி தன் மகனால் இருக்க முடிகிறது என எண்ணிய போது கண்ணீர் பெருகி உடைந்து வெகுநேரம் அழுதாள் பாக்யம். சில நாட்களை தன்னை தேற்றிக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள் பாக்யம். மாதம் பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே அவளுக்கு மகனிடமிருந்து வரும். அதில் மிகவும் சிக்கனமாக இருந்து தான் சேமித்த பணத்தையும் தன் பழைய நகைகளையும் எடுத்துக்கொண்டு வீட்டை காலி செய்து தன் உறவினர்கள் வாழும் கிராமத்துக்கு கிளம்பினாள் பாக்யம். அங்கு அவளை கண்டு ஒட்டிக்கொண்ட உறவினர்கள் உதவியுடன் ஒரு சிறிய ஓட்டு வீட்டை விலைக்கு வாங்கி மீதத் தொகையில் இரண்டு கறவை மாடுகள் வாங்கி கட்டி கட்டி மீந்த சிறு தொகையை கையிருப்பாக கொண்டு தன் மறுவாழ்வை தொடங்கினாள் பாக்யம். தன் கணவனின் மறைவுக்குப் பிறகு தன் முழு உழைப்பையும் நம்பிக்கையையும் கொண்டு மகனை ஆளாக்கி அவனை அவனுக்குரிய சிம்மாசனத்தில் அமர வைத்துவிட்ட பெருமையை நினைத்து மகிழ்வதா, தனது மீத வாழ்நாளுக்கும் தன் கையையே நம்பி வாழும் நிலையை எண்ணி வருந்துவதா என்று நினைத்தபோது பாக்யம் தன் பழைய நினைவுகளை உதறி தன் கடமையை நிறைவாகச் செய்து முடித்த பிறகு தான் விலகி வாழ்வதே நல்லது என முடிவு செய்தாள். அலைபேசி அழைத்தது. ராஜாராமன் தான் அழைத்தான். அம்மா நல்லா இருக்கியா? ஏன் இனிமே பணம் அனுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டியாமே என்றான். ஆமாப்பா, நான் இங்கு கிராமத்துக்கு வந்துட்டேன் என்றாள் பாக்யம். என்ன என்ன சொல்ற? ஏன் சொல்லவே இல்லை? ஏம்மா என்றான் ராஜாராமன். எதையும் முன்கூட்டியே சொல்ற நிலைமையில யாருமே இல்லையேப்பா என்றாள் பாக்யம். என்னை மன்னிச்சிருமா என்றான் ராஜாராமன். எதுக்குப்பா என்றாள் பாக்யம். இதுவரை நடந்த எல்லாத்துக்கும் என்றான் ராஜாராமன். பரவாயில்லப்பா, என்னை கைவிட்டதா நினைக்கிற தாழ்வு மனப்பான்மை உனக்கு வேண்டாம். என் மகன் என் மகன் எப்பவும் தலை நிமிர்ந்து வாழணும். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குப்பா. முடிந்தால் நீயும் குடும்பத்தோடு இங்கே வந்துட்டு போப்பா. என் மாதிரியே எல்லா தாயும் கடமை முடிஞ்சப்புறமும் ஒட்டிக்காம தங்களுக்குன்னு ஒரு ஏற்பாட்டை முன்கூட்டியே முடிவு செஞ்சுக்கணும். இது புரிய எனக்கு கொஞ்சம் தாமதமாயிருச்சுப்பா, அவ்வளவுதான். சரிப்பா, நான் வச்சிரட்டுமா என்று மகனின் பதிலுக்கு காத்திராமல் போனை வைத்துவிட்டு பாக்யம் கண்ணீரை துடைத்து நிமிர்ந்தபோது கறவை மாடுகள் தண்ணீர் வேண்டி அவளை அழைத்தன. முற்றும்.